இப்போ இன்னைக்கு நிலையிலிருந்து மனிதர்கள் அடுத்த பரிணாமத்துக்கு போறதுக்கு குடும்ப அளவுல நாம என்ன சிந்திக்கணும் அப்படின்னா, முதல்ல இந்த சென்டிமெண்ட் எமோஷன்ல இருந்து தீர்வு நடவடிக்கைக்கு நம்ம போகணும். ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லை, இல்ல வீட்டுல யாருக்காவது வந்துட்டு ஒரு தேவை இருக்கு, அதை பூர்த்தி செய்யணும். இது வந்து ஜஸ்ட் ஒரு வாய் வார்த்தையா இல்லாம அதை எப்படி வந்துட்டு ஒரு தீர்வு நடவடிக்கை எடுக்கணும், அவங்களுடைய ஆசை விருப்பம் கடந்து அவங்களுடைய அடிப்படை தேவையா அது அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வச்சு அவங்களுடைய தேவைகளை நாம பூர்த்தி செய்யறது மூலியமா சென்டிமெண்ட் எமோஷன்ல இருந்து நாம வந்துட்டு வெளியில வருவோம். அப்ப குடும்பத்துல இருந்து நாம என்ன பண்ணுவோம், அடுத்து வந்து சமுதாயத்துல நாம வந்து ஒரு தொழில் செய்யறது இல்ல பணியாற்றக்கூடிய இடங்கள்ல வந்துட்டு நாம வந்துட்டு அடுத்து பரிணமிப்போம். அப்ப அதுல கவனம் செலுத்தும் போது நாம வந்து என்ன மாதிரியான தொழில் செய்யறோம், எதை வந்துட்டு நாம வந்து பணியாற்றுறோம் அப்படிங்கும்போது அந்த இடத்துல மக்களுடைய தேவைகளை 100% நம்ம பூர்த்தி செய்யறோமா? அதாவது நாம தொழில் செய்யறோம், அப்ப அந்த தொழிலுக்கு ஒரு டார்கெட் ஆடியன்ஸ் இருப்பாங்க இல்லையா, அதை 100% அவங்களோட தேவைகள் பூர்த்தி ஆகுதா? நம்மளுடைய தொழில்ல மட்டும் நம்ம கவனம் செலுத்தணும் அப்படின்னா அங்க பரிணாமம் உண்டாகும். அப்போ அடுத்த நிலைக்கு நாம உலகத்துல நம்மளுடைய புத்தியின் கொண்டு நாம இந்த உலகத்துல மனிதனா பிறந்ததுக்கான நோக்கத்தை எப்படி 100% முடிக்கணுங்கிறதுக்கான தீர்வு இங்க உண்டாகும்.